கெடா யானில் முகாம் தளத்தில் பரவிய மர்ம தொற்று முதலில் பயந்தது போல் மோசமாக இல்லை. மாநில சுகாதாரத்துறையின் விளக்கமளிப்புக்கு பிறகு வீடமைப்பு, ஊராட்சி மன்றம், சுகாதாரம் ஆகிய துறைகளுக்கான மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் மன்சூர் ஜக்காரியா அதனை உறுதிப்படுத்தியுள்ளார். உடல் உபாதைகளுக்கு ஆளான 39 மாணவர்கள் மற்றும் பணியாளர்களில் இருவர் மட்டுமே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். அந்த இருவர் முறையே 14 வயது மாணவர் மற்றும் 30 வயது பேருந்து ஓட்டுநர் ஆவர். இருவரும் குணமடைந்து வருகின்றனர். முதலில் கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருந்தவர்கள் உள்ளிட்ட மற்ற மாணவர்கள் வீடு திரும்ப அனுமதிக்கப்பட்டுள்ளனர். புதிதாக தொற்று சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை என அவர் விளக்கம் அளித்தார். காய்ச்சல், இருமல், சொறி போன்ற அறிகுறிகளை கொண்ட இந்த தொற்று உண்மையில் என்ன நோய் என்பது இன்னமும் மர்மமாகவே இருக்கிறது. என்றாலும் நிலைமை இன்னும் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. எனவே எந்த ஒரு யூகங்களையும் எழுப்பாமல் பொதுமக்கள் நிதானம் காக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
ஒரு பெண்ணுக்காக 2 கும்பல்கள் மோதிக்கொண்டதில் கோலாலம்பூர் பங்சார் ஜலான் திலாவியில் உள்ள ஒரு நாசி கண்டார் உணவகமே கலவரமானது. போதாக்குறைக்கு கடைக்காரருக்கு 5000 ரிங்கிட் வரையில் நஷ்டம் ஏற்பட்டது. வெள்ளிக்கிழமை அதிகாலை 5:40 மணிக்கு ஏற்பட்ட அச்சண்டையில் 8 முதல் 10 ஆடவர்கள் சம்பந்தப்பட்டதாக உணவக உரிமையாளர் போலீசிடம் கூறியுள்ளார். உணவக கண்ணாடிகள் உடைந்து மேசைகள் மடங்கி மோசமாக சேதமுற்றன. சுவரில் மாட்டியிருந்த அல் குரான் அலங்காரமும் உடைந்து போனது. சாப்பிட்டுக் கொண்டிருந்த மற்ற வாடிக்கையாளர்கள் கலவரத்தால் பயந்து ஓடியதில் அவர்கள் செலுத்த வேண்டிய 1000 ரிங்கிட்டும் கிடைக்காமல் போனது. இரு கும்பலைச் சேர்ந்த பெண்ணை இன்னொரு கும்பல் சீண்டியதே அச்சண்டைக்கு காரணம் என தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதனை உறுதிப்படுத்திய பிரிக்ஃபீல்ட்ஸ் போலீஸ் தலைவர் கு மாஷாரிமான் கு மாமூட் இதுவரை 3 சாட்சிகளின் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சொன்னார். சந்தேக நபர்களில் சிலர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்கள் தேடப்பட்டு வருவதாக கு மாஷாரிமான் கூறினார்.
பினாங் கெடா பேரா மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் Penang International Indian Expo and Viral Food Festival Aeon Big Seberang Jaya Prai பினாங்கில் 30 April தொடக்கம் 4 மே வரை. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க பானிபூரி, குனாஃபா, பஞ்சாபி ஸ்வீட்ஸ் என ரகம் ரகமாய் உணவுகள், wedding collection, sari collection, kids wear, accessories என 100க்கும் அதிகமான சேல்ஸ் பூத்துகள் 80% டிஸ்கவுண்ட்ஸோடு Aeon Big Seberang Jaya Prai பினாங்கில். Big sale, big discount.
Kedah Kulim Taman Kota கனாரியில் தனது கழுத்துச் சங்கிலியை பறிக்க முயன்ற ஆடவனை தடுக்க முயன்ற பெண் முழங்கால்கள், கை மற்றும் கன்னத்தில் காயமடைந்தார். சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு அச்சம்பவம் நிகழ்ந்ததாக கூலிம் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் ஜுல்கிஃப்லி அசிசான் கூறினார். சம்பவத்தின் போது 39 வயது அப்பெண் தனது தாயார் மற்றும் தோழியுடன் சமையல் கட்டில் இருந்தார். அப்போது 2 மர்ம நபர்கள் மோட்டார் சைக்கிளில் வந்திறங்கினர். அவர்களில் ஒருவன் கத்தியுடன் வீட்டுக்குள் நுழைந்து பாதிக்கப்பட்ட பெண்ணின் தோழி அணிந்திருந்த நகையை பறிக்க முயன்றான். எனினும் அப்பெண் மல்லு கட்டியதால் அவனது அம்முயற்சி தோல்வியடைந்தது. அடுத்து பாதிக்கப்பட்ட பெண்ணின் கழுத்திலிருந்த சங்கிலியை சட்டென அவன் பிடித்து இழுக்க அறுந்து போனது. அவரின் கூந்தலையும் அவன் பிடித்து இழுத்ததால் அப்பெண் கீழே விழுந்தார். இதனால் இரு முழங்கால்களிலும் இடது கன்னத்திலும் வலது கையிலும் அவர் காயமடைந்தார். கொள்ளையன்கள் இருவரும் பின்னர் தப்பி ஓடினர். எனினும் விலை உயர்ந்த பொருள் எதுவும் திருடு போகவில்லை. வீட்டின் வெளியே இருந்த CCTV கேமராவில் பதிவான சாட்சிகளின் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பாதிக்கப்பட்ட பெண் கூலி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சிலாங்கூர் கிள்ளானில் வாக்குவாதம் முற்றி மோட்டார் சைக்கிளோட்டியின் மீது வேண்டுமென்றே காரை ஏற்றி வைரலான 37 வயது ஆடவர் கைதாகியுள்ளார். இச்சம்பவம் சனிக்கிழமை இரவு 10 மணி அளவில் தாமான் செந்தூசாவில் நிகழ்ந்தது. அது குறித்து பொதுமக்களிடமிருந்து புகார் கிடைத்ததை அடுத்து ஞாயிறு அதிகாலை 1:15 மணிக்கு அவர் கைதானார். விசாரணைக்காக அவர் ஏப்ரல் 30 வரை தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக தென்கிள்ளான் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் ரம்லி காசா கூறினார். முன்னதாக வைரலான வீடியோவில் ஓர் ஆடவரை கார் ஒன்று மோதுவதை காண முடிந்தது. மோதப்பட்ட ஆடவர் பின்னர் எழுந்து சாலையோரமாக போய் நின்றார். 50 வயது அந்நபர் உண்மையில் குண்டும் குழியுமாக இருந்த சாலையில் விழாதவாறு மோட்டார் சைக்கிளை பார்த்து கவனமாக ஓட்டியுள்ளார். ஆனால் அவர் ஆபத்தாக ஓட்டி விபத்தை ஏற்படுத்த முயலுகிறார் என சந்தேக நபர் தவறாக புரிந்து கொண்டு ஹார்ன் அடித்துள்ளார். இதனால் சினமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டி காரை விரட்டிச் சென்று சந்தேக நபருடன் வாக்குவாதம் செய்துள்ளார். வாக்குவாதத்தின் போது ஹெல்மெட்டை காரின் முன்பக்க கண்ணாடியில் அவர் போட்டு அடிக்க கண்ணாடியில் விரிசல் விழுந்தது. இதையடுத்தே கார் ஓட்டி மோட்டார் சைக்கிள் ஓட்டியை மோதி அவர் மீதேறி சென்றது தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பாதிக்கப்பட்டவருக்கு இரு கால்கள், தோள்பட்டை போன்ற இடங்களில் காயம் ஏற்பட்டது. அவர் இன்னமும் தெங்கு ஆம்போன் ரஹிமா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
தேசிய சட்டத்துறை முன்னாள் தலைவர் தான்ஸ்ரீ துவாமி தாமஸின் புதல்வி ஹானா தோமஸ் மே 3 ஆஸ்திரேலிய பொதுத் தேர்தலில் போட்டியிடுகிறார். அவர் எதிர்த்து போட்டியிடுவது யாரோ எவரோ அல்ல, மாறாக அந்நாட்டின் பிரதமர் ஆந்தனி அல்பானிஸை தான். தி கிரீன்ஸ் கட்சி சார்பில் கிரேன்லர் நாடாளுமன்ற தொகுதியில் ஹானா போட்டியிடுகிறார். வழக்கறிஞர், சமூக ஆர்வலர், எழுத்தாளர் என பன்முகம் கொண்டவரான ஹனாவுக்கு நாட்டு பிரதமரையே எதிர்த்து போட்டியிட முக்கிய காரணங்கள் உண்டு. அவற்றில் முக்கியமானது காசா மக்கள் மீதான இஸ்ரேலின் கொடுமைகளை அல்பானிஸ் உள்ளிட்ட உலக தலைவர்கள் வேடிக்கை பார்ப்பதுதான். பிரதமரை எதிர்த்து போட்டியிடுவது சிலருக்கு பைத்தியக்காரத்தனமாக தோன்றலாம், ஆனால் உள்ளபடியே தனக்கு உற்சாகத்தை தருகிறது என்கிறார் இவர். முற்போக்கான சிந்தனைகளை பேணும் நீண்ட வரலாற்றை கொண்ட மலேசிய குடும்பத்தில் வளர்ந்தது எனது அதிர்ஷ்டம். என் குடும்பம் எப்போதுமே அரசியல் ஈடுபாட்டை ஊக்குவிக்கும். எனவே ஆஸ்திரேலியா எனது தாயகமாக மாறிய பிறகு நான் த கிரீன்ஸ் கட்சியில் சேர்ந்தது பெரிய ஆச்சரியமல்ல என ஹேனா சொன்னார். என்றாலும் அனைத்துலக மாணவியாக 2009 ஆஸ்திரேலியாவுக்கு மாறி வந்த போது என்றாவது ஒரு நாள் அந்நாட்டு பிரதமரையே நீ எதிர்த்து போட்டியிடுவாய் என யாராவது கூறியிருந்தால் நானே நம்பியிருக்க மாட்டேன் என கூறுகிறார் இவர். 150 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் 40 செனட் சபை உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காக மே 3ஆம் தேதி ஆஸ்திரேலிய பொதுத் தேர்தலில் அந்நாட்டு மக்கள் வாக்களிக்கவிருக்கின்றனர்.
GM Indians பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan International Indian Expo 23 27 April வரை சிரம்பான் பிரிமா, சிரம்பான் KTM stations எதிர்ப்புறம். ஷாப்பிங் செய்ய ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க திரண்டு வாருங்கள்.
இங்கிலீஷ் பிரீமியர் லீக் கால்பந்து போட்டியில் 20வது முறையாக லிவர்பூல் வாகை சூடியுள்ளது. இப்பருவத்திற்கான வெற்றியாளர் பட்டத்தை உறுதி செய்ய ஒரே ஒரு புள்ளி மட்டுமே அதற்கு தேவைப்பட்டது. இந்நிலையில் நேற்றிரவு ஆன்ஃபீல்ட் அரங்கில் டோட்டன்ஹாம் அணியை 5-1 என்ற கோல் கணக்கில் தோற்கடித்து அது முழு 3 புள்ளிகளை பெற்றது. இரண்டாவது இடத்தில் உள்ள ஆர்சனல் அணியால் இனியும் முந்திச் செல்ல முடியாத அளவுக்கு 82 புள்ளிகளை பெற்றதால் லிவர்பூல் சாம்பியன் ஆனது. ஆட்டம் முடிந்து விசில் ஊதப்பட்டதும் லிவர்பூல் ஆட்டக்காரர்கள் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து ஆறத் தழுவினர். ரசிகர்களின் ஆரவாரத்தாலும் கரகோஷத்தாலும் அரங்கமே அதிர்ந்தது. 20வது முறையாக லீக் கிண்ணத்தை வென்றதை விட லிவர்பூல் ரசிகர்களுக்கு பெரும் ஆத்ம திருப்தி என்னவென்றால் பரம வைரியான மான்செஸ்டர் யுனைடெட் அணியின் சாதனையை சமன் செய்ததாகும். தற்போது மான்செஸ்டர் யுனைடெட்டை போலவே லிவர்பூலும் 20 முறை லீக் கிண்ணத்தை வென்றுள்ளது. இதையடுத்து உலகம் முழுவதும் உள்ள லிவர்பூல் ரசிகர்கள் தங்களின் தாரக முழக்கமான you never walk alone என்பதை குறிக்கும் இன்பாவை ஹேஷ்டேக்காக பதிவிட்டு கொண்டாடி வருகின்றனர். இன்னொரு பக்கம் ஆர்சனல் ரசிகர்களுக்கு பெருத்த ஏமாற்றமாகும். தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக லீக் கிண்ணத்தை வெல்வதில் அது தோல்வி கண்டிருப்பதே அதற்கு காரணம்.